அடியாத்தி, சேலை இவ்வளோ அழகாக கட்ட முடியுமா, எங்கம்மா சேலை அப்படிங்கிறீங்களா? இனிமே தாங்க கட்டணும். கட்டுறதுக்கு முன்னால் எடுத்த வீடியோ அப்போ கேட்பீங்க இல்லையா, அதனால் முன்னாலே எடுத்துட்டேன் வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோடு கோடாக இருக்குது இந்த சாரியில். இதை ஃபஸ்ட்டு நான் அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். சாரீ கட்டியும் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். இந்த சீலையில் கோடு கோடு இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அள்ளிடுவோம். முந்தானையை முதல்ல எடுத்துக்குவோம். முந்தானை தனியாக அயன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்தானை சைடும் நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். புடவை கட்ட கட்ட பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அயன் பண்ணணும். அது எல்லா சாரிக்கும் இல்லை, ஒரு சில சாரிக்கு மட்டும். எத்தனை ஃப்ளீட் வேணால் எடுக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா முதல் ஃப்ளீட் மட்டும் நல்லா பெருசாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஃபஸ்ட் ஃப்ளீட் மட்டும் நல்லா பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்க மாதிரி எத்தனை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு எட்டு ஃப்ளீட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை அயன் பண்ணிக்க போகிறேன். கீழே மட்டும் பார்த்திங்கன்னா ஃபுல் அயன் பண்ணாமல் பஃபியாக வர மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு பின் மட்டும் குத்திக்கலாம். இப்படி இருக்க சாரியை அயன் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வரைக்கும் மட்டும் அயனாக இருந்தால் போதும், மற்றதெல்லாம் இப்படியே தான் இருக்க போகுது. அதை எப்படி அழகாக நான் நிற்க வைக்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக அயன் பண்ணல, பாதி மட்டும் அயன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இந்த சாரியை உங்கள்கிட்ட இப்போ அயன் பண்ணி காமிச்சேன் இல்லையா, அந்த சாரீ நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறையா அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஜஸ்ட் வந்து எந்த மேக்கப் பண்ணல, பவுட்ரு அடித்து பொட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். அந்த பவுடர்லேயுமே ஒரு சீக்ரெட் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா அந்த ஒர்க்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. எப்படி புடவை பிடிக்கும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.